நம்மளை குத்துற முள்ளுக்கு நமக்கு வலிக்கும்னு அதுக்கு தெரிய போகுது இல்லை. அதே மாதிரி தாங்க காதலுங்கிற முள்ளும் அதே மாதிரி தான். நமக்கு வலிக்குன்னு தெரிஞ்சே குத்தும். இருந்தாலும் நம்ம தாங்கிட்டு தான் ஆகணும் அதை. ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா நம்மளால தான் அவங்கள மறக்கவும் முடியாது, வெறுக்கவும் முடியாது. பின்ன எப்படி? அப்போ அந்த வலியை நம்ம தாங்கிட்டு தான் இருக்கணும். நம்மளோட அந்த உண்மையான அன்பே அவங்களுக்கு புரியலங்கும் போது நம்ம அழுதாலும் சரி, அழுது எவ்வளோ அழுதாலும் செத்தாலுமே சரி, அவங்களுக்கு புரிய போகிறதில்ல. இதான் லைஃப்னு ஆயிடுச்சு. இது இப்படியே தான் போகும், எல்லாம் விதி, அவ்வளோதான்.